ரீசெண்டா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்குங்க, ஒரு எச்சரிக்கை அறிக்கை விட்டுருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்க்ரப் டைஃபஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டைப் ஆஃப் ஃபீவர் வந்து எல்லாருக்குமே பரவி வருதுன்னு. இது எங்க பரவி இருக்குன்னா மோஸ்ட்லி நார்த்தன் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆஹ் அதுக்கப்புறம் செங்கல்பட்டு, இந்த மாதிரி ஏரியாஸ்ல நிறைய பரவிட்டு வருதுன்னா, இது எப்படி பரவுதுன்னா, ஆஹ் நிறைய செடி கொடிகள் இருக்குல்ல, அதே மாதிரி ஆடு மாடுலாம் வச்சிருக்காங்களா, அந்த சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு பரவுதான். ஏன்னா அந்த ஆடு மாடு இது மேல இருக்கிற பாரசைட் இன்செக்ட்ஸ் எல்லாம் வந்து கடிச்சிச்சுன்னா, ஹியூமனை கடிச்சிச்சுன்னா இது பரவுது. பாரசைட் இன்செக்ட்ஸ்னா பாத்தீங்கன்னா மாடு மேல எல்லாம் ஒரு சின்ன சின்ன உண்ணி மாதிரி இருக்கும், அது உண்ணின்னு சொல்லுவோம் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இல்ல இது வந்து நம்ம டைப் ஆஃப் ஒரு டைப் ஆஃப் ஹியூமனுக்கு இருக்கிற மாதிரி அது ஒரு டைப் ஆஃப் பெயின் தான். அது அது போய் மாடு மேல உட்காந்து கடிச்சிட்டு இல்ல ஆடு மேல உட்காந்து கடிச்சிட்டு ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கும். அது நம்ம மேல உட்காந்து கடிச்சா after one or two weeks வந்து இந்த ஃபீவர் வருது. அந்த ஃபீவரோட சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஹெட் ஏக்கு, ஹெவி ஃபீவர், காஃப், இந்த பாடி ஏக்கு, இந்த மாதிரி உடம்புலாம் வலிக்கிறது, இந்த மாதிரி வருதான். ஸோ இதை வந்து கரெக்டா வந்து டாக்டர்ஸ்ட்ட போய் காட்டு காட்டி அணுகுமுறை எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. அதே மாதிரி அந்த கடிச்ச இடத்துல பாத்தீங்கன்னா ஒரே சின்ன சின்னதா ரெட் கலர் ஸ்கின் ரேஷஸ் மாதிரி வருது. ஸோ இதை பத்தி ஒரு பெரிய வந்து பாதுகாப்பா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்ம பீதியில இல்ல பேனிக் ஆகிற வைக்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது என்னன்னா ஹெச்எம்பிவின்ற ஒரு வைரஸ் வந்து சைனால இருந்து எல்லா இடத்துலயும் திருப்பி பரவிட்டு வருது. இது யாருன்னா ட்விட்டர்ல வந்து ஒருத்தவங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. சைனால வந்து திருப்பி ஹாஸ்பிட்டல்ஸ், கிரேவியார்ட்ஸ் எல்லாம் நிரம்பி வழியுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஹெச்எம்பிவியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா ஹியூமன் மெட்டாஃபினோமோ வைரஸ்ன்னு சொல்லிட்டு. இது similar to cough, I mean COVID nineteen மாதிரியே தான் இது. ஆனா கோவிட் நைன்டீன்ல உள்ள லாக்டவுன் திருப்பி வந்துருமான்றது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துட்டு இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது பாத்தீங்கன்னா யார் யாருக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னா சின்ன குழந்தைங்க, sixty sixty five year years age old age பீப்புள்ஸ்க்கு, அதே நேரத்துல மிடில் ஏஜ்ல வந்து இம்யூன் சிஸ்டம் யாருக்கு கம்மியா இருக்கோ அவங்களுக்குலாம் இது வந்து பரவி வருது. சீக்கிரமே இது பாத்தீங்கன்னா ஹெட் ஏக்கு, காஃப், அதே நேரத்துல ப்ரீதிங் ப்ராப்ளம் இதெல்லாம் வருது. இது சீக்கிரமே வந்து போய் டாக்டர்ஸ்ட்ட காமிச்சு இதை நம்ம சரி பண்ணிடலாம். ஆனா இதுக்கு வந்து எந்த வேக்சினேஷன் அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஆக்சுவலி பாத்தீங்கன்னா சைனா வந்து இதை பத்தி ஒண்ணுமே எங்கேயுமே அறிக்கை விடல. ஸோ இதை பத்தி பேனிக் ஆகணுமா ஆகாததான்றது வந்து நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஆனா நான் என்ன சொல்லுவேன்னா எல்லாத்துக்குமே ஒரே தீர்வு தாங்க, நம்ம தாங்க கான்சியஸா இருந்துக்கணும். இப்ப வந்து வெளியே போயிட்டு வரோமா கை கழுவுங்க, சாப்பிடும் போது கை கழுவுங்க, கை கழுவிட்டு உட்காரணும். அதே நேரத்துல நம்ம ஒரு இடத்துல ஸ்னீஸ் பண்றோம்னா, இருமுறோம்னா ஆஹ் வாயில கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, இல்ல தன்னுடைய கையை வச்சுக்கோங்க. ஸோ யாரையும் வந்து மோஸ்ட்லி கோல்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபீவர் இருக்கிறவங்களை ஹக் பண்ணாதீங்க, கிஸ் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷியஸா இருந்துக்கிட்டா இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அது வந்து இப்ப சாதாரணமாவே காய்ச்சல் வந்தா ஃபைவ் டேஸ்க்கு கம்மியா இருக்கவே மாட்டேங்குது. ஸோ இப்போ வர வர டிசீஸ்லாம் கொஞ்சம் அதுவும் ஸ்ட்ராங் ஆயிட்டே வருமா அந்த மாடர்ன் ஏஜ்ல ஆஹ் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி லேட்டஸ்டான நியூஸஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.